Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஸ்டவ் பக்கம் போகாமல் ஈஸியாக ஒரு ஸ்வீட் பண்ணிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொரி எடுத்துக்கலாம். இதை வந்து மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பொரியை பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து 2 ஸ்பூன் சீனி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம மிக்சியில் இப்போ ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே மில்க் பவுடர் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் பால் எடுத்துக்கோங்க. பால் கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கி நம்ம சப்பாத்தி மாவு பதத்தில் கலக்கி வச்சுக்கோங்க. பொரி வந்து பால் ரொம்ப உரியும், பால் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. பாதாம் பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பாதாம் பவுடர் உங்கள்கிட்ட இல்லைன்னா வேர்க்கடலை பவுடர் ஆட் பண்ணிக்கலாம், பொரிகடலை பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை மிக்சியில் நல்லா அரைச்சிடலாம். இதில் இப்படி அரைச்சிக்கோங்க. இதை ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணனால இதில் பால் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். நம்ம இதை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சின்னதாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி சின்னதாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு பால் பிடிச்சி வச்சோம்ல, இதே மாதிரி குழி பண்ணிவிட்டு இந்த ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சோம்ல, இது உள்ளுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிடுங்க. இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ், லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஸ்டஃபிங் வச்சு நமக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். காஞ்ச தேங்காய் தூள் எடுத்துக்கோங்க, அதாவது டெசிகேட்டட் கோகோனட். இப்போ இதை இதில் ரோல் பண்ணி விட்டுருங்க. பாருங்க, இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸ்டவ் பக்கம் போகாமலே ஈஸியாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடலாம். பாருங்கள், உள்ளுக்குள்ளே ஸ்டஃபிங் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், உள்ளுக்குள்ளே ஸ்டஃபிங் சூப்பராக இருக்கும். ப்ளஸ் சாஃப்டாக இருக்கும் மேலே. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.